வணக்கம், இயேசுவின் உபதேசத்தில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம வந்து இயேசுவோட போதனைகள்ல இருந்து ரெண்டு முக்கியமான ஜப வகைகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ம்
ஒன்னு வந்து அந்தரங்க ஜபம், இன்னொன்னு யுத்த ஜபம்.
சரி.
இதுக்கு ஆதாரமா இயேசுவின் போரும் ஜபமும் அப்படிங்கிற ஒரு ஆவணத்திலிருந்து சில முக்கிய கருத்துக்களை பார்க்கலாம்.
ஓகே.
நோக்கம் என்னன்னா, நம்ம விசுவாச வாழ்க்கையில இந்த ரெண்டு ஜபமும் ஏன் இவ்ளோ முக்கியம், இதை ஏன் தவிர்க்கவே முடியாதுங்கிறத உங்களுக்கு தெளிவுபடுத்துறது தான்.
ரொம்ப நல்ல நோக்கம்.
நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் சில சமயம் நல்ல பயிற்சி எடுத்த தீவிரமா இருந்த விசுவாசிகள் கூட அவங்க பாதையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி போயிடுறாங்க?
ஆமா, இது நடக்குது.
இதுக்கு ஒரு முக்கியமான காரணத்தை இந்த ஆதாரம் சொல்லுது.
உண்மைதான். ஆதாரம் சொல்ற மாதிரி இது கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய விஷயம்தான். அதாவது இயேசுவுக்காக ரொம்ப வைராக்கியமா இருந்தவங்க, ஆதாரம் சொல்ற மாதிரி ஒரு யுத்த வீரர்கள் மாதிரி இருந்தவங்க கூட காலப்போக்குல ஒரு மாதிரி காணாம போயிடுறாங்க.
ஆமா.
இல்லைன்னா ஒரு பிரயோஜனம் இல்லாதவங்களா, அதாவது கனி கொடாதவங்களா மாறிடுறாங்கன்னு சொல்லுது.
அப்போ இந்த மாதிரி ஒரு வீழ்ச்சிக்கு முக்கியமான காரணம்னு ஆதாரம் எதை சொல்லுது? ரெண்டு விஷயம் சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா, ரெண்டு விஷயம். முதல்ல மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல இயேசு சொன்ன மாதிரி அந்தரங்கத்துல பிதாவோட இருக்கிற அந்த தனிப்பட்ட உறவு, அந்த ஜெபம், அது குறைஞ்சு போறது. இல்லைன்னா சுத்தமா இல்லாம போறது.
சரி.
ரெண்டாவது வந்து மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல சொல்ற மாதிரி சாத்தானோட கிரியைகளை எதிர்த்து போராடுற அந்த யுத்த ஜெபம் இருக்குல்ல, அதை செய்யாம விட்டுடுறது.
ஓ, அப்போ இந்த ரெண்டும் தான் முக்கிய காரணமா?
ஆமா, ஆதாரம் அதான் முன்வைக்குது. ஜெபம்.
ம்.
இது முழுக்க முழுக்க அந்த உறவை பத்தினது, பிதாவோட இருக்கிற உறவு.
சரி சரி.
இயேசுவே கூட பாத்தீங்கன்னா அடிக்கடி தனிமையான இடங்களுக்கு போய் ஜெபம் செஞ்சார்னு மார்க் ஒன்று புள்ளி முப்பத்தஞ்சு, லூக்கா அஞ்சு பதினாறுலலாம் பாக்குறோம்.
ஆமா.
இதோட நோக்கம் வந்து மத்தவங்க பார்க்கணும்னு ஜெபிக்கிறது இல்ல, பிதாவோட நேரடியா உண்மையா ஒரு உறவை பேணுறது.
புரியுது. அப்போ அடுத்ததா அந்த யுத்த ஜபம். இது கேக்குறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே, அத பத்தி ஆதாரம் என்ன சொல்லுது?
இது வந்து வேற ஒரு தளம். மத்தேயு பன்னிரெண்டு இருபத்தொன்பது வசனத்தை ஆதாரம் காட்டி சாத்தானாகிய பலவான, அதாவது ஆத்மாக்களை புடிச்சு வச்சிருக்கிற அந்த ஆவிக்குரிய சக்தி, அதை வந்து ஜபத்தினால முந்தி கட்டி, ஆமா கட்டி, அவன்கிட்ட இருந்து மக்களை விடுவிக்கிற ஜபம்னு சொல்லுது.
கக்
இது வந்து ஒரு ஆவிக்குரிய போராட்டத்தை மையமா வச்சிருக்கு.
ஓஹோ.
இதோட நோக்கம் சாத்தானோட தடைகளை உடைக்கிறது, மக்கள் இயேசுவை ஏத்துக்கிற மாதிரி அவங்களுக்கு வழி உண்டாக்குறது. இதத்தான் கனி கொடுக்கறதுன்னு ஆதாரம் சொல்லுது.
அப்போ இந்த யுத்த ஜபம் செய்யலன்னா?
செய்யலனா அந்த பலமான ஜெயிக்க முடியாது, தடைகளை உடைக்க முடியாது. அதனாலதான் பல விசுவாசிங்க சாத்தானை எதிர்க்க முடியாம ஆத்திமாதாயம் பண்ண முடியாம போயிடுறாங்கன்னு ஆதாரம் சொல்லுது.
இந்த ரெண்டு ஜபமும் எவ்வளவு அவசியம்னு இயேசுவே ஒரு இடத்துல ரொம்ப அழுத்தமா சொன்னதா ஆதாரம் சொல்லுதே.
ஆமா, கெத்செமனே தோட்டத்துல நடந்த ஒரு சம்பவம். சீஷர்கள்லாம் தூங்கிட்டு இருந்தப்போ இயேசு அவங்கள பார்த்து மத்தேயு இருபத்தாறு படி கொஞ்சம் ஆச்சரியமா ஒரு விதம் கண்டிப்போட, என்ன ஒரு மணி நேரம் கூட என்னோட விழிச்சிருக்க முடியாதா?
ஆமா.
சோதனையில விழாம இருக்க விழிச்சிருந்து ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாரு.
ஹம்.
இதிலிருந்து ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, சோதனைய ஜெயிக்கணும்னா தினமும் ஒரு மணி நேரமாவது நாம விழிச்சிருந்து ஜெபிக்கணுங்கிறது தான்.
அப்போ நாம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, இந்த ரெண்டு ஜெபமும், அதாவது உறவுக்கான அந்தரங்க ஜெபம், போராட்டத்துக்கான யுத்த ஜெபம், ரெண்டுமே முக்கியம். ஒண்ணு இல்லாம இன்னொன்னு முழுமையாகாது. அப்படிதானே?
கரெக்ட். அதுதான் முக்கியமான பாயிண்ட். ஒரு நாணயத்தோட ரெண்டு பக்கம் மாதிரி, ரெண்டும் வேணும்.
ம்.
அதோட முடிவு வரைக்கும் நிலைச்சு நிக்கிறவன் தான் ரட்சிக்கப்படுவான்னு மத்தேயு இருபத்தி நாலு சொல்லுது. ஜெயிக்கிறவனுக்கு தான் பரிசுன்னு வெளிப்படுத்தல் சொல்லுது. அதையும் ஆதாரம் நினைவுபடுத்துது.
ஆமாம்.
இந்த ரெண்டு ஜபங்களும் அப்படி நிலைச்சு நிக்கிறதுக்கு உதவுற கருவிகள். உங்க விசுவாச பயணத்துல நீங்க தொடர்ந்து போகவும், சோதனைகளை ஜெயிக்கவும், ஒரு அர்த்தமுள்ள பலனுள்ள வாழ்க்கை வாழவும் இது எப்படி உதவும்னு நீங்க யோசிச்சு பார்க்க இது ஒரு நல்ல வாய்ப்பு.
நிறைவா பார்க்கும்போது இந்த ஆதாரம் ஒரு விஷயத்த ரொம்ப அழுத்தமா சொல்லுது. அதாவது இந்த ரெண்டு வகையான ஜெபத்தையும் தினமும் குறைஞ்சது ஒரு மணி நேரம் செய்யறது.
ஒரு மணி நேரம்.
ஆமா, ஒரு மணி நேரம் செய்யறது தான் சாத்தானோட சோதனையிலிருந்து தப்பிக்கவும், இயேசு யோவான் பத்து பத்துல சொன்ன அந்த பரிபூர்ண ஜீவனை அடையவும் இருக்கிற ஒரே வழின்னு சொல்லுது.
இது நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கொண்டு வருது இல்லையா?
ஆமா.
இன்னைக்கு இருக்கிற இந்த வேகமான உலகத்துல எவ்வளவு கவனச்சிதறல்கள். இதுக்கு நடுவுல இந்த ஒரு மணி நேர ஜெபத்துக்கு உண்மையா நம்ம வாழ்க்கையில எப்படி முதலிடம் கொடுக்கறது?
ஆமா, இது உண்மையிலேயே நீங்க ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு சவால் தான். வணக்கம். இயேசுவின் உபதேசங்களை ஆழமா பாக்குற இந்த உரையாடலுக்கு உங்களை மறுபடியும் வரவேற்கிறேன். இது வந்து ஜெபத்தை பத்தின நம்ம அலசலோட ரெண்டாம் பாகம்.
ஆமா.
போன தடவை பேசினதோட தொடர்ச்சியா இன்னிக்கும் ஜெபத்தோட முக்கியத்துவத்தை பத்தியும் அப்புறம் சில குறிப்பிட்ட ஜெப முறைகள் பத்தியும் நீங்க கொடுத்த குறிப்புகளை வச்சு இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
சரி.
குறிப்பா இந்த விழிப்புடன் செய்யற யுத்த ஜெபம்னு சொல்றாங்களே, அத பத்தி இந்த குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
ம் சரி.
சரி, ஆரம்பிக்கலாமா? ஒரு முக்கியமான கேள்வி ஒண்ணு வருது இந்த குறிப்புகள்ல இருந்து.
சொல்லுங்க.
அதாவது தனிப்பட்ட முறையில ஜெபம் பண்ணாம ஒருத்தர் ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற முடியுமா, ஜெயிக்க முடியுமா? இதுல என்ன சொல்றாங்கன்னா, குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது ஜெபம் பண்ணினாதான் சாத்தானோட அந்த சோதனைகளை எதிர்க்க முடியும்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. புரியா? அப்படின்னா?
அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கை இருக்கு இல்லையா, கடன் வாங்குறது, பிள்ளைங்களோட படிப்பு, இந்த மாதிரி உலக விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தும் போது அதுவே நம்மள அறியாம கடவுள் ராஜ்யத்தை பத்தின சிந்தனையில இருந்து திசை திருப்பிடுமா. ஒரு மாதிரி பொறி மாதிரி அது.
ஓ, புரியுது. அதாவது கடன் வாங்கிட்டா அதையே யோசிச்சுட்டு மத்தத மறந்துடுற மாதிரி.
அதேதான். சொல்லப்போனா பாவம் செஞ்சா அதுக்கு அடிமை ஆயிடுவோம்னு இயேசு சொன்னார் இல்லையா, யோவான் எட்டு முப்பத்தி நாலுல வர கருத்து மாதிரி இதுவும் ஒரு விதத்துல அதுக்குள்ள கொண்டு போயிடும்னு சொல்றாங்க.
அப்போ இதுக்கு இயேசுவோட அட்வைஸ் என்னவா இருக்கு இந்த குறிப்புகள்ல?
ம் முக்கியமா சொல்றது எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் அப்படிங்கிறது தான்.
விழித்திருங்கள்.
ஆமா, வரப்போற கஷ்டத்திலிருந்து தப்பிச்சு கடவுள் முன்னாடி நிக்க தகுதி வேணும்னா தொடர்ந்து ஜெபம் பண்ணி ஒரு மாதிரி அலர்ட்டா இருக்கணும்னு சொல்றாங்க. லூக்கா இருபத்தொன்னு முப்பத்தாறுல வர்ற மாதிரி.
சரி, இதுக்குன்னு குறிப்பிட்ட நேரம் ஏதாவது சொல்றாங்களா?
சொல்றாங்க. குறிப்பா ராத்திரி நேரம் இல்லைன்னா விடியற்கால அந்த டைம்ல வந்து இருளின் ஆதிக்கம் அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. லூக்கா இருபத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணை பேஸ் பண்ணி அந்த நேரத்துல ஜெபம் பண்றது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்னு ஒரு கருத்து இருக்கு.
ஓ, சரி சரி.
சின்னதா ஒரு குறிப்பு, திருமணமான பெண்கள் வந்து கணவரோட அனுமதியோட இதை செய்யணும்னு ஒரு நடைமுறை குறிப்பு இதுல இருக்கு.
ஓகே, சரி. இந்த விழிப்புடன் ஜெபிக்கிறது அப்படிங்கிறது இது அடுத்த கட்டத்துக்கு போகுது இல்லையா? இந்த யுத்த ஜெபம்னு சொன்னீங்களே.
ஆமா, கரெக்ட். அதுதான் வந்து இந்த யுத்த ஜெபம்ங்கிற கான்செப்ட். குறிப்பா மத்தேயு பன்னெண்டு இருபத்தொன்பது வசனத்தை பேஸ் பண்ணி பலவான முந்தி கட்டுதல் பத்தி பேசுறாங்க.
பலவான்? யார் அது பலவான்?
இந்த குறிப்புகள் சொல்றபடி பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு தேசத்தையோ ஒரு நகரத்தையோ பாதிக்கிற சக்திகளா இருக்கலாம். இல்லனா மது பழக்கம் மாதிரி ஒரு பழக்கம், இல்ல கோவம் பொறாம மாதிரி ஒரு குறிப்பிட்ட பாவம், சில நோய்கள், ஏன் சில மத ரீதியான தடைகள்னு எதெதெல்லாம் கடவுளோட வேலையை தடுக்குதோ அந்த ஆவிகள்.
ஓஹோ.
இவங்கள வந்து இயேசுவின் பேர்ல கட்டுறதுக்கு விசுவாசிகளுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. லூக்கா பத்து பத்தொன்பதுல வர்ற மாதிரி எதிரியோட எல்லா சக்தியும் ஜெயிக்க அதிகாரம் தரேன்னு இயேசு சொன்னதையும் நினைவுபடுத்துறாங்க.
சரி, இது நடைமுறையில எப்படி வேலை செய்யும்? ஏதாவது உதாரணம் கொடுத்திருக்காங்களா அதுல?
ஆமா, ஒரு அனுபவத்தை பகிர்ந்திருக்காங்க. இப்போ ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஊழியம் செய்ய போறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஊழியத்துக்கு தடையா இருக்கிற அந்த பலவான ஜபத்துல கட்டும்போது அங்க இருக்கிற டாக்டர்ஸ், நர்ஸ் மூலியமா வர தடைகளெல்லாம் குறையும்னு சொல்றாங்க. ஒரு மாதிரி பாதை உருவாகும்னு. இல்ல, இது மட்டுமே முக்கியம் இல்ல. இது வந்து ஒரு தயாரிப்பு மாதிரி தான். யுத்த ஜபம் பண்ணிட்டு அடுத்த செயல்ல இறங்கணும். மக்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும், உதவி செய்யணும், அதுதான் முக்கியம்னு தெளிவா சொல்றாங்க.
புரியுது.
அதே நேரத்துல ரெண்டு விதமான தப்பான போதனைகள் பத்தியும் எச்சரிக்கிறாங்க.
என்ன அது?
ஒன்னு வந்து சாத்தானை பத்தி தேவையில்லாம ஒரு பயத்தை உண்டாக்குறது. இன்னொன்னு இந்த யுத்த ஜபத்தோட முக்கியத்துவத்தையே குறைச்சு மதிப்பிடுறது.
ம்.
சிலர் வந்து சாத்தான் தான் இன்னமும் உலகத்துக்கு அதிபதி, பார்த்து ஜாக்கிரதையா இருங்கன்னு பயமுறுத்துறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது உண்மை இல்ல. இயேசு அவனை ஜெயிச்சிட்டாரு. யோவான் பதினாறு பதினொன்னுல சொல்ற மாதிரி எல்லா அதிகாரமும் இப்போ இயேசு கிட்ட இருக்கு. மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டு படி.
சரிதானே.
அதனால உண்மையான விசுவாசிகளுக்கு கடவுளோட பாதுகாப்பு இருக்கு. லூக்கா பன்னெண்டு நாலு அஞ்சுல சொல்ற மாதிரி. சோ சாத்தானுக்கு பயப்படாம கடவுளுக்கு மட்டும் பயப்படணும்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க.
ஆக மொத்தத்துல இந்த குறிப்புகளை வச்சு பார்க்கும்போது ஜெபம்ங்கிறது சும்மா ஒரு பேச்சுவார்த்தை மட்டும் இல்ல, அது ஒரு ஆவிக்குரிய யுத்தம்னே சொல்லலாம் இல்லையா?
நிச்சயமா.
நம்மள பாதுகாக்கவும் கடவுளோட விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கு வர தடைகளை நீக்கவும் இது ரொம்ப அவசியம்னு தெரியுது. இதுக்கு வந்து விழிப்புணர்வும் வேணும், நமக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தை சரியா பயன்படுத்தவும் தெரியணும்.
கரெக்ட். சரி, இப்ப நீங்க இதை கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி.
உங்க வாழ்க்கையிலயோ இல்ல உங்க சமுதாயத்திலயோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துற சில பலவான்கள் இருக்கலாம். அது ஒரு கெட்ட பழக்கமா இருக்கலாம், ஒரு தவறான சிந்தனை முறையா இருக்கலாம், இல்ல ஒரு சமூக பிரச்சனையா கூட இருக்கலாம். அதை நீங்க எப்படி அடையாளம் கண்டு ஜெபத்தின் மூலமா எப்படி ஜெயிக்கலாம்னு நீங்க நினைக்கிறீங்க? அப்புறம் உண்மையான ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் வெறும் சடங்கு சம்பிரதாயங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இத பத்தி நீங்க தொடர்ந்து யோசிக்கலாம். வணக்கம். இயேசுவின் உபதேசத்தில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஜெபத்திற்குரிய மூன்றாம் பாகம் இது. இன்று நீங்கள் எங்களோட பகிர்ந்துகிட்ட ஒரு மூல ஆதாரத்தை நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமாங்க.
இது வந்து ஜெபத்தை பத்தின ஒரு வழிகாட்டியோட சில பகுதிகள். குறிப்பா சொல்லணும்னா யுத்த ஜெபம் குறித்த செய்முறை பயிற்சி அப்படிங்கிற தலைப்புல இருக்கிற பாகம் மூணு.
ஆமாங்க. இந்த மூலம் பாத்தீங்கன்னா சில ரொம்ப குறிப்பிட்ட ஜெப முறைகளையும் அதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்குன்னு அவங்க சொல்றதையும் விவரிக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு ஆன்மீக பயிற்சி கையேடு மாதிரி இருக்கு.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இதுல சொல்ற முக்கிய நுட்பங்கள் என்ன, அது ஏன் அவ்வளோ முக்கியம்னு இந்த மூலம் சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
ம்.
சரி, இதுக்குள்ள போவோம். முதல்லயே கவனிச்சது என்னன்னா, இந்த வழிகாட்டுதல்ல ஜெபங்கிறது ரொம்ப, எப்படி சொல்றது, ஒரு கட்டமைக்கப்பட்ட செயல்பாடு மாதிரி இருக்கு.
உண்மைதான். ரொம்ப திட்டமிட்ட மாதிரி இருக்கு. முதல்ல இயேசுவ துதிக்கிறது, அதாவது துதி ஜெபம்னு சொல்றாங்களே, அதுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறாங்க.
ஆமா, இயேசுவோட பேரை சொல்லி துதிக்கிறது சாத்தானுக்கு வேதனையை தரும்னு இந்த மூலம் சொல்லுது.
அதுவும் சும்மா பொதுவா புகழ்றது இல்ல, சில குறிப்பிட்ட சொற்றொடர்களை பயன்படுத்தணும்னு கூட சொல்றாங்க. அப்புறம் தினமும் கணிசமான நேரம், சில சமயம் ஒன்னு ரெண்டு மணி நேரம் கூட இதுக்காக ஒதுக்கணுமா.
ஒன்னு ரெண்டு மணி நேரமா? அது ரொம்ப அதிகம் இல்லையா?
ஆமா. இத பார்க்கும்போது புகழ்ச்சிய வந்து வெறும் பக்தி வெளிப்பாடா மட்டும் பார்க்காம ஒரு ஒரு ஆயுதம் மாதிரி பாக்குறாங்கன்னு தோணுது.
உதாரணத்துக்கு, இயேசுவே சேனைகளின் தேவனாய கர்த்தாவே உமக்கு நன்றி, இல்லனா பிசாசின் தலையை சிலுவையில் நசுக்கி வழி திறந்தவரே உம்மை துதிக்கிறோம். இந்த மாதிரி கான்கிரீட்டான ஜெபங்கள். இவ்ளோ நேரம் ஒதுக்குறதுங்கிறதே ஜெபத்தை ஒரு தன்னிச்சை உணர்வு நிலையிலிருந்து ஒரு திட்டமிட்ட ஒழுங்கு நடவடிக்கையா மாத்துது. சரி, இந்த துதிக்கப்புறம் ஆமா, அந்த பேர் கேட்கும்போதே ஒரு மாதிரி ஒரு போராட்ட களம் மாதிரி தோணுது.
ஜெபம். கரெக்டா சொன்னீங்க. இந்த யுத்த ஜெபம் அப்படிங்கிறது சில தீய சக்திகளை, இல்ல இந்த வழிகாட்டி சொல்ற மாதிரி பலவான்களை இயேசுவின் பேரைச் சொல்லி கட்டுறத பத்தி பேசுது.
பலவான்களா? என்ன மாதிரி பிரச்சனைகளோட இவங்கள தொடர்பு படுத்துறாங்க?
நிறைய சொல்றாங்க. இருளோட சக்திகள், விக்கிரக ஆராதனை, செய்வினை, சமூக பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, ஏன் வியாதிகள்னு கூட பட்டியல் நீளுது.
ஓ, வியாதிகள்னு சொன்னீங்களே, அது எந்த அளவுக்கு ரொம்ப பொதுவா சொல்றாங்களா இல்ல?
இல்ல இல்ல, அதுதான் ஆச்சரியம். ரொம்ப குறிப்பா சொல்றாங்க. உதாரணத்துக்கு விபத்து உண்டாக்குற ஆவிகள், தற்கொலைக்கு தூண்டுற ஆவிகள், குடும்பத்துல பிரிவு உண்டாக்குற விவாகரத்து ஆவிகள்.
அப்படியா?
ஆமா.
ஏன் புற்றுநோய், இதய நோய் மாதிரி குறிப்பிட்ட நோய்களை கொண்டு வர்ற ஆவிகள்னு சொல்லி அதையெல்லாம் இயேசுவின் பேரை சொல்லி கட்டி பாதாளத்துக்கு அனுப்பும்படி கட்டளை என்னணுமா?
அடேங்கப்பா.
அப்படி செஞ்சா பாதிக்கப்பட்டவங்க இயேசுவின் நாமத்துல விடுதலை ஆவாங்கன்னு இது சொல்லுது.
இது வந்து ஜபத்தை ஒரு நேரடி ஆன்மீக யுத்தமா பாக்குது. சரி, இந்த மாதிரி வெளியில இருக்கிற சக்திகளை எதிர்த்த பிறகு வழிகாட்டி கொஞ்சம் உள்நோக்கி திரும்புதா? நம்மள பத்தி ஏதாவது?
ஆமா, அடுத்ததா சுய விடுதலை ஜெபம் பத்தி பேசுது. இதுக்கு அடிப்படையா ரோமர் ஆறு பதிமூணு வசனத்தை சொல்றாங்க. நம்ம உடம்பு உறுப்புகளை பாவத்துக்கு கொடுக்காம அத தேவனுக்கு நீதியோட ஆயுதங்களா ஒப்பு கொடுக்கணும்னு.
ம், சரி.
அப்படி செஞ்சா பிசாசோட தாக்கத்துல இருந்து நம்மள காத்துக்கலாம்னு சொல்றாங்க. இது ஒரு மாதிரி தற்காப்பு ஜெபம் மாதிரி. நம்ம சரீர உறுப்புகள் மேல பிசாசுக்கு அதிகாரம் போகாம இயேசுவோட கட்டுப்பாட்டுல வைக்கிறது.
ஓகே, அப்போ இது ஒரு வலுவான தற்காப்பு வியூகமா பார்க்கப்படுது. சரி, இவ்ளோ யுத்தம், தற்காப்பு இதெல்லாம் தாண்டி ஜபத்துல வேற மாதிரி பரிமாணங்கள் பத்தி ஏதாவது இருக்கா? கொஞ்சம் அமைதியான பகுதி மாதிரி.
இருக்கு. கடைசியா வந்து இரகசிய ஸ்தல ஜெபம் பத்தி சொல்றாங்க. இது மத்த ஜெபங்களை விட கொஞ்சம் வித்தியாசமானது. ரொம்ப தனிப்பட்ட நெருக்கமான உறவை மையப்படுத்துது.
ஓ, எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது இயேசுவோட தனியா நேரம் செலவு பண்றது, நம்ம அன்றாட திட்டங்களை அவர்கிட்ட சொல்றது, ஆலோசனை கேட்கறது, சில சமயம் அவரை புகழ்ந்து நடனம் ஆடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல அடங்கும்னு வழிகாட்டி சொல்லுது.
ஓஹோ, நடனமாடுறது வரைக்குமா? சரி, இது கொஞ்சம் இயல்பா நெருக்கமா இருக்கிற மாதிரி தோணுது. அந்த நெருக்கத்துல கேள்விகள் கேட்கலாமா? ஏதாவது சந்தேகம்னா?
அங்கதான் ஒரு முக்கியமான நிபந்தனை வருது. இயேசுவோட வாதுவாதம் பண்ணவோ ஏன் இந்த மாதிரி கேள்விகள் கேட்கவோ கூடாதாம். அவர் சர்வ வல்லவருங்கிறத எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கணும்னு எச்சரிக்கிறாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, இது பார்க்க ஒரு பக்கம் ஆழமான தனிப்பட்ட உறவையும் இன்னொரு பக்கம் அவருடைய அந்த தெய்வீக அதிகாரத்துக்கான முழு மரியாதையும் சமநிலையில வைக்க முயற்சி பண்ற மாதிரி தெரியுது. நெருக்கம் இருக்கு, ஆனா கேள்வி கேட்க முடியாத அதிகாரம்.
ஆக இந்த மூல ஆதாரத்துல நாம பார்த்த ஜெபம் முறைகள்னு பார்த்தா, இயேசுவை புகழ்றது, அதையும் ஒரு ஆயுதம் மாதிரி பயன்படுத்துறது, அப்புறம் குறிப்பிட்ட தீய சக்திகளுக்கு எதிராக யுத்த ஜெபம் செய்யறது, சுய அர்ப்பணிப்பு மூலமா தற்காத்துக்கிறது, கடைசியா சில நிபந்தனைகளோட இயேசுவோட தனிப்பட்ட உரையாடல். இது எல்லாமே ஜெபத்தை ஒரு ரொம்ப கட்டமைக்கப்பட்ட தீவிரமான செயல் சார்ந்த அணுகுமுறையா முன்வைக்குதுன்னு தெளிவா தெரியுது.
நிச்சயமா இது ஜெபத்தோட தன்மைய பத்தி ஒரு குறிப்பிட்ட பார்வையை கொடுக்குது. இது தவிர்க்க முடியாம ஒரு கேள்வி எழுப்புது. அதாவது ஜெபத்தை இவ்வளவு விரிவாகவும் ஒரு திட்டமிட்ட போராட்டமாகவும் கிட்டத்தட்ட ஒரு செய்முறை பயிற்சி போலவும் அணுகிறது ஒருத்தரோட தனிப்பட்ட ஆன்மீக அனுபவத்தை, இயேசுவோட இருக்கிற அந்த உறவோட இயல்ப எப்படி பாதிக்கலாம்? இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
வணக்கம், இயேசுவின் உபதேசத்துல உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இது ஜெபத்தை பத்தின நம்ம உரையாடலோட நாலாம் பாகங்க.
இன்னைக்கு ரகசிய ஜெபம், ஆவிக்குரிய வாழ்க்கை ரகசியங்கள் அப்படிங்கிற உங்க மூல குறிப்புகளை வச்சு அந்த அந்தரங்க ஜெபம் இல்லைன்னா ரகசிய ஜெபம்னு சொல்றோமே, அதோட முக்கியத்துவத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாங்களா?
நிச்சயமாங்க. இந்த மூலம் சொல்ற மாதிரி இந்த ரகசிய ஜெபம்ங்கிறது வந்து அது ஒரு முக்கியமான இணைப்பு, ஒரு அத்தியாவசியமான ஒண்ணு. சும்மா ஒரு பழக்கம் இல்ல, நம்மளோட ஆவிக்குரிய பேட்டரிய சார்ஜ் பண்ற மாதிரி அப்படின்னு அழகா சொல்லுது பாருங்க.
ஓ, ஆவிக்குரிய பேட்டரி சார்ஜ் பண்றதா? சரி சரி. அப்போ இந்த ரகசிய ஜெபம்னா என்னன்னு மூலம் எப்படி சொல்லுது? கொஞ்சம் விளக்க முடியுமா?
இது வந்துங்க முக்கியமா இயேசுவோட தனியா ரொம்ப நெருக்கமா செலவு பண்ற நேரம். குறிப்பா ராத்திரி நேரங்கள்ல அமைதியா இருக்கும்போது அவரோட பேசுறது. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இல்லைங்க, தொடர்ந்து அவரோட ராஜ்யத்துக்காக நம்ம வேலை செய்யணும்னா டெய்லி ஒரு மணி நேரமாவது இப்படி அவர் கூட செலவு பண்ணணும்னு இந்த புத்தகம் வந்து பரிந்துரைக்குது.
ஒரு மணி நேரமா? அது பெரிய விஷயம்தான். ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த மொபைல் ஃபோன் சார்ஜ் பண்ற மாதிரி இது நம்மள ஆவிக்குரிய விதமா ரீசார்ஜ் பண்ணுதுன்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாங்க.
அந்த புத்துணர்ச்சி அது எப்படி தெரியும்? என்ன மாதிரி இருக்கும்?
பல விதமா தெரியுங்க. ஒண்ணு வந்து நேரடியான ஆவிக்குரிய புத்துணர்ச்சி. நம்ம ஜெபிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு மாதிரி சோர்வா இருக்கலாம். ஆனா ஜெபிச்சு முடிக்கும் போது புதுசா ஒரு பெலன் வந்த மாதிரி உணர்வோன்னு மூலம் சொல்லுது. அது மட்டும் இல்ல, சோதனைகளை சந்திக்கவும் இது பெலன் கொடுக்குது. பிசாசோட தந்திரங்கள் வரும்போது நம்ம விழுந்துடாம சோர்ந்து போகாம இருக்க இந்த தனி ஜெப நேரம் ரொம்ப உதவுதுங்க.
இது வெறும் மனசு சம்பந்தப்பட்ட பலன் மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது அனுபவங்களும் சில இயற்கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் பத்தியும் மூலம் பேசுது?
ஆமா ஆமா, அதுவும் சொல்லுது. தேவதூதர்களோட பிரசன்னத்தை உணர்றது, இல்ல நாம ஜெபம் பண்ணின காரியங்களுக்கு வேகமா ஆச்சரியமா பதில் வர்றது, இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் இதுல அடங்கும்னு சொல்லுது. ஏன் சில வியாதிகள்ல இருந்து சுகம் கிடைச்சதையும் ஆசிரியர் சொல்றாரு. தொண்டவலி, ஸ்பாண்டிலைட்டிஸ் மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து விடுதலை, பயத்துல இருந்து விடுதலை கிடைச்சதா அவரோட சொந்த அனுபவமாவே சொல்றாருங்க.
ஓ, அப்படியா?
ஆனா எதுக்காக டாக்டர் கிட்ட போக வேணான்னு அர்த்தம் இல்லைங்க, அது வேற. ஆனா ஜெபத்துக்கு முதலிடம் கொடுக்கறதோட முக்கியத்துவத்தை சொல்றாரு.
சரி சரி. அப்போ இந்த ஜெப அனுபவம் இதோட வேத வசனம் வாசிக்கிறது எப்படி இணையுது? ஜெபம் மட்டும் பண்ணா போதுமா?
இருக்குல்ல, மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அத வாசிக்கிறது ரொம்ப அவசியம்னு மூலம் அழுத்தமா சொல்லுது.
ஏன் அப்படி?
ஏன்னா அதுதான் பிதாவோட வார்த்தைகள், இயேசு மூலமா நமக்கு கிடைச்சது. யோவான்ல சொல்ற மாதிரி அந்த சத்தியம் தான் நம்மள பரிசுத்தமாக்குது. வசனம் இல்லாம பண்ற ஜெபம் வந்து அதுக்கு பலனே இல்லாம போயிடும்னு எச்சரிக்கையும் கொடுக்குதுங்க.
எவ்வளவு நேரம் வாசிக்கணும்னு ஏதாவது அளவு சொல்லுதா?
டெய்லி குறைஞ்சது ஒரு மணி நேரமாச்சும் வாசிக்கணும்னு சொல்லுது. ஆரம்பத்துல வேணும்னா இன்னும் கூட அதிகமா ஒரு மூணு நாலு மணி நேரம் கூட செலவு பண்ணலான்னு பரிந்துரைக்குது.
ஓஹோ.
இது ஏதோ கட்டாயம் அப்படிங்கறத விட இயேசுவோட வார்த்தையில நல்ல ஊறி அதன்படி வாழணுங்கிற ஒரு தாகத்தோட வெளிப்பாடா இருக்கலாம். பாருங்க, இந்த ஜபமும் வசன வாசிப்பும் சேரும் போதுதான் நம்மளோட அந்த ஆவிக்குரிய போராட்டங்கள்ல ஜெயிக்க முடியுது. சாத்தா என்ன பண்ணுவான், நம்மள ஆவியில செயல்பட விடாம சரீர இச்சைகள் படி நடத்த பாப்பான்னு மூலம் சொல்லுது, கலாத்தியர்ல வர மாதிரி.
ஆமா, அந்த உள்ளுக்குள்ள நடக்கிற போராட்டம் பத்தி ரோமர்லயும் இருக்குமே.
அதேதான், ரோமர் ஏழு இருபத்தி மூணுல சொல்ற அந்த போராட்டம். ஆனா இயேசுவ உண்மையா நேசிக்கிறவங்களுக்கு எதிரா சாத்தான் தோத்து போனவன்னு ஒரு நிச்சயத்தையும் அந்த மூலம் கொடுக்குதுங்க.
அப்போ எப்படி ஜெயிக்கிறது?
அந்த ரகசிய ஜபம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சாத்தானோட தந்திரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அதை ஜெயிக்கிறதுக்கு தேவையான பலத்தையும் ஞானத்தையும் இயேசு கிட்ட இருந்து நேரடியா வாங்கிக்கிற ஒரு வழி.
சரிங்க. அப்போ இந்த ஜபம், வசன வாசிப்பு, பலன் வாங்குறது, இதெல்லாம் நமக்குள்ள நடக்கிற விஷயம். ஆனா இதோட நோக்கம் என்ன? இதோட முடிஞ்சதா?
இல்ல இல்ல, அதுதான் விஷயமே. இந்த ரகசிய ஜபங்கிறது ஒரு முடிவு இல்லைங்க, அது ஒரு ஆயத்தம் அப்படின்னு மூலம் தெளிவா சொல்லுது.
ஆயத்தமா? எதுக்கு ஆயத்தம்?
ஊழியத்துக்குங்க. மத்தேயு கடைசி அதிகாரத்துல இயேசு கட்டளை கொடுத்தாரு இல்லைங்களா?
ஆமா, சீஷராக்குங்கள்னு.
அதேதான். அவருடைய நற்செய்தியை மத்தவங்களுக்கு சொல்றது, அவர் பேர்ல வியாதிஸ்தர்களை சுகமாக்குறது, விசுவாசிக்கிறவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கறது, அவங்கள சீஷராக்குறது, இதுக்கெல்லாம் தேவைப்படுற அந்த பெலன், வழி நடத்துதல் எல்லாமே அந்த ஜெப நேரத்துல தான் நமக்கு கிடைக்குது. நூலாசிரியரே ஆஸ்பத்திரிக்கு போய் ஜெபம் பண்ணினதை சொல்றாரு பாருங்க. கடைசியா இதோட பலன் என்னன்னா, மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுல இயேசு சொன்ன வாக்கு தத்தம் தாங்க. முதல்ல அவருடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடும்போது நமக்கு தேவையான மத்ததெல்லாம் கூட கிடைக்கும்னு சொல்றதுதான் இந்த மூலம் சொல்ற பெரிய உத்தரவாதம்.
ஆமா.
இயேசுவோட வார்த்தை ஒரு நாள் ஒளிஞ்சு போகாதுன்னு லூக்காவுல இருக்கு இல்லீங்களா, அந்த நம்பிக்கையில இருக்கலாம்.
அப்போ நாம இந்த பகுதியிலிருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இயேசுவோட தனிப்பட்ட முறையில ரகசியமா செலவிடுற அந்த நேரம், அந்த ஜெப நேரம் வந்து நம்மள பலப்படுத்துது, பாதுகாக்குது, அவரோட வழியில நடக்கவும் அவர் வேலையை செய்யவும் நமக்கு சக்தி கொடுக்குது. இதுதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. அதே நேரம் இது வெறும் ஜெபம் மட்டும் இல்ல, அவரோட வார்த்தைகள்ல, குறிப்பா நற்செய்தி நூல்கள்ல நம்மள நாம ஆழமா ஈடுபடுத்திக்கிறது ரொம்ப முக்கியம். இது ரெண்டும் ஒன்னா போறது. இது உள்ளுக்குள்ள பலன் வாங்குறது மட்டும் இல்லைங்க, அந்த பலனோட வெளிய போய் செயல்பட நம்மள தயார்படுத்துறதும் கூட.
இந்த மூலம் வந்து தினமும் தொடர்ந்து செய்யணும்னு சொல்லுது இல்லைங்களா? நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஏதோ கடமைக்குன்னு இல்லாம இயேசுவோட ஒரு முக்கியமான சந்திப்பா நினைச்சு அவர்கிட்ட இருந்து புத்துணர்ச்சியும் வழிகாட்டுதலும் வாங்கிக்க ஒதுக்குனா உங்க வாழ்க்கையில என்ன மாதிரி மாற்றங்கள் வரலான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.